இட்லி தோசைக்கு பதில் இன்றைக்கி அரிசி ஊற வச்சுருக்கேன். பருப்பு அடை செய்யறதுக்கு ஒரு டம்ளர் அரிசி, அதே அளவு ஒரு கிளாஸ் கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ரெண்டையும் சேமாக ஒன்றும் பாதியமாக அரிசி எடுத்துன்னு வந்துடலாம். அது கூட கொஞ்சோண்டு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டு அரைச்சா நல்லா வாசமாக இருக்கும். அரிசி மஞ்சிடுச்சு, அதிலே பருப்பையும் சேர்த்து ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சா போதும். ரொம்ப மசியக்கூடாது, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிச்சிடலாம். கொஞ்சோண்டு சின்ன ஜீரகம் போட்டால் நல்லாயிருக்கும், செரிமானம் ஆகும் நல்லா. கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சிருக்கோம் நைஸாக. இதையும் வதக்கி மாவுலேயே சேர்த்து கிண்டிக்கணும். அரிசி பருப்புலாம் எடுத்துகிற கப்புலேயே ஒரு முக்கால் கப்பு தேங்காய் துருவல் லைட்டாக வதக்கி ஆட் பண்ணிக்கலாம். வதக்கியாச்சு, எடுத்து அப்படியே மாவில் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள், மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதை ஒரு கலர் கலரிக்கலாம் நல்லா. ரொம்ப கெட்டியாக இருக்குது மாவு, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ம் ம் கல் காஞ்சிடுச்சு. ரொம்ப மொத்தமாகவும் இல்லாத ரொம்ப மெலிசாகவும் இல்லாத ஊற்றினா தான் நல்லா நாலு பக்கம் வேகும். கொஞ்சமாக எண்ணெய் மேலே ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னிக்கும் அடையும் தேங்காய் போட்டுருக்குது, நல்லா எம்மியாக இருக்குது. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.